வணக்கம், என் பேர் ஸ்ரீராம். நான் இப்போ வந்து நடந்து முடிஞ்ச ஜேஇஇ மெயின் 2024 வந்து 632 ரேங்க் வாங்கியிருக்கேன். என்னோடய பர்சன்டேஜ் ஸ்கோர் வந்து 99.969. இப்போ வந்து நான் இந்த எக்ஸாமுக்காக 2 இயர்ஸாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். அதாவது 11th starting, 10th board எண்டில் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா நான் வந்து 10th எண்டிங்கில் தான் ஆகாஷில் அட்மிஷன் போட்டேன் 11th 12th படிக்கிறதுக்கு. இங்கே வந்து ஃபஸ்ட்லேருந்தே டீச்சர்ஸ் வந்து எனக்கு வந்து புரிகிற மாதிரியே சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து நான் சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் எல்லாத்தையும் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு இங்கே படிக்கிறது. அண்ட் இங்கே கொடுக்குற மெட்டீரியல்ஸ்லாம் வந்து அட்வான்ஸ் ஜேஇ அட்வான்ஸ் லெவலில் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் அதை அந்த அட்வான்ஸ் லெவலில் கொஸ்டின்ஸ் போட்டு போட்டு எனக்கு மெயின்ஸ் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து இங்கே நான் ஏதாச்சும் கிளாஸ் மிஸ் பண்ணிட்டேன்னு ஐ டியூட்டர் ஒரு ஆப்பில் வந்து வீடியோ லெக்சர்ஸ் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து இவங்க டெஸ்ட்ஸு ரெகுலராக டெஸ்ட் வச்சுட்டே இருந்தாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அட் the end time வந்து FTS score 300 ரெண்டு டெஸ்ட் சீரீஸ் கண்டக்ட் பண்ணாங்க, ஒரு செட் ஆஃப் 20 டெஸ்ட் கிட்ட. அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த 2 இயர்ஸ் ப்ரிப்பரேஷனில் என் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் தே வேர் ஹெல்ப்ஃபுல்.
Class syllabus.
Actually ரெண்டுமே நான் சிபிஎஸ்சியில் படிக்கிறதுனால ரெண்டுமே சேம் தான். இங்கே எடுக்கிற ஸ்பீடு வந்து ஆல்மோஸ்ட் வந்து என்னோட கிளாஸில் கோயின்சைட் ஆச்சு. அதனால் நான் ஸ்கூல் எக்ஸாமுக்குலாம் மோஸ்ட்டாக படிக்கவே மாட்டேன். ஆக்சுவலாக இந்த எக்ஸாம் தான் படிப்பேன். ஏன்னா எனக்கு ஸ்கூல் எக்ஸாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இங்கே படிக்கிறதுனால.
சார், இங்கே பார்க்கலாம் சார். சார், மாலை போட்டு பார்க்கலாம் சார். இங்கே பாருங்க சார். தம்பி.
Sai Divya Teja, who secured All India rank 15, and Rishi Shekhar Shukla secured.